நமசிவாயம் ஐயா, சிறப்பு, நன்றி, மகிழ்ச்சி. அடுத்ததாக கனடாவிலிருந்து இணையக்கூடியவர் ஐயா, தங்களை நீங்கள் அறிமுகப்படுத்தி அடியார்களிட்ட உரையாடலாம்.
ஐயா வணக்கம். ஆஹ் இப்படிப்பட்ட ஒரு சான்றோர்கள் மன்றத்தில் என்னையும் அழைத்து ஆஹ் பேசுவதற்கு சொல்றதுக்கு மிக்க நன்றி ஐயா. ஆஹ் எனக்கு ஒரு இரண்டு வாரம் முன்னாடி ஆஹ் ஆஹ் திரு சிவகுமார் ஐயாவோட ஆஹ் பேசுற வாய்ப்பு கிடைச்சது திரு மகாலட்சுமி அம்மையார் மூலியமாக. நான் ஆஹ் கனடாவில் ஒரு இருபது வருஷமாக வாழ்ந்து வருகிறேன். ஆஹ் எனக்கு தமிழ் ஆற்றல் என் தா என் தந்தையார் வந்து ஒரு தமிழ் சொற்பொழிவாளர். ஆஹ் அவருடைய சொற்பொழிவுகளுக்கெல்லாம் நான் போவேன். அப்படிதான் எனக்கு தமிழ் ஆர்வம் ஏற்பட்டது. ஆஹ் நான் திரு மகாலட்சுமி அம்மையாரோட திருமூலர் ஆய்வு கூடம் மூலம் ஆஹ் திருமந்திர பட்டயம் பெற்றேன் ஆஹ் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. ஆஹ் இந்த ஆஹ் ரெண்டு வாரம் முன்னாடி அவருக்கு திரு சிவகுமார் ஐயாவோட பேசும் பொழுது இது மாதிரி நான் என்ன பேசுவது என்று நான் அவரை கேட்டேன். அதற்கு மாணிக்க வாசகர் என்ன உங்களுக்கு சொல்கிறாரோ அதை நீங்கள் பேசுங்கள் என்று சொன்னார். ஆஹ் அது ரொம்ப அது பிரப அதுவும் பிரபஞ்சத்தோடு நான் இப்படி திருவாசகத்தை முற்றிலும் எழுதும் ஆஹ் அமைப்பு ஏற்படுத்தி அதை முடிக்க வேண்டும் என்று ஒரு மகத்தான ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார். நான் யோசித்தேன், எனக்கும் இந்த இயக்கத்துக்கும் என்ன மாதிரி ஒரு சம்பந்தம் இருக்கும் என்று நானும் யோசித்து பார்த்தேன். ஆஹ் நான் படிக்கும்பொழுது அந்த அவரோட ஆஹ் உரையில சொல்லினது திருப்பெருந்துறை மன்றம் என்று ஒன்று வைச்சிருக்கிறார் ஆஹ் மாணிக்க வாசகரின் அமைப்பு நடத்தி. அப்பொழுது யோசித்து பார்க்கும் பொழுது எனக்கும் திருப்பெருந்துறைக்கும் என்ன சம்பந்தம் என்று யோசித்தால், என் தாயாரிடம் பேசும்போது என்னோட தாயாரோட பரம்பரை ஊரு வந்து ஆழ ஆவுடையார் கோவில் திருப்பெருந்துறை. ஓ, இது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னாடி என்னோட கிராமத்துக்கு சென்றிருந்தேன், நான் இந்தியாவில இருந்த போது. அப்பொழுது இது நிஜமாவே இது பிரபஞ்சத்திலிருந்து வந்த அழைப்பு தான், இல்லை என்றால் நான் கனடாவில் எங்கேயோ இருந்து இந்த ஒரு அமைப்புக்கு நான் வந்து இப்படி பேசுவேன் என்றது கண்டிப்பாக இது இறை அருளோடு நடந்த ஒரு காரியம்தான் என்று நான் நினைக்க வேண்டும். அதுவும் ஆஹ் இங்கு வந்திருக்கிற சுவாமிகள், ஆஹ் அப்புறம் சிவ சிவனடியார்கள் அவர்களெல்லாம் பார்க்கும்பொழுது அவர்கள் முன்னாடி என்னை பேச வைக்கிறதுன்றது ரொம்ப பெருமையாக இருக்கிறது. மிக்க நன்றி ஐயா. ஆஹ் கண்டிப்பாக உங் என்னோட இந்த சான்றோர்களோடு இருக்கும் பொழுது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. திருவாசகத்தை எழு சொல்லும் பொழுது அது வந்து மற்ற பன்னீர் பனி சாரி பன்னிரு திருமுறைகள், என் தமிழ் கொஞ்சம் அவ்வளோ ஃப்ளோவாக வராது, பன்னிரு திருமுறைகள் எழுதிய அந்த நாலு முக்கியமான நாலு நாயன்மார்கள், திருந திருஞான சம்பந்தர் முதல் மூன்று பன்னிரு திருமுறைகளை எழுதினார்கள். ஆஹ் திரு திருஞான சம்பந்தர் நாலு அஞ்சு ஆறு எழுதினார்கள். திருநாவுக்கரசர் ஏழு ஏழாவது திருமுறை எழுதினார்கள். ஆஹ் சுந்தரர் சாரி சுந்தரர் வந்து ஏழாவது எழுதினார்கள். மாணிக்க வாசகர் எட்டாவது திருமுறையை.
ஐயா இணைப்பில் இருக்கிறதா? அப்படி இல்லைன்னா ஜெர்மனியில் இருக்கிறவரோட கனெக்ட் பண்ணுங்க. ஐயா நேரம் ஆகி கொண்டிருக்கிறது. வேறு ஒருத்தரை ஆனால் இணைப்பிலே துணை.
எழுதுவார்கள். ஆனால் திருவாசகம் மனிதன் சொல்லி இறைவனால் எழுதப்பட்டது. அதுதான் இந்த திருவாசகத்துக்கு ஒரு முக்கியமானது. ஆஹ் இன்னும் சொல்ல போனால் இப்பொழுது இது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட டைம் இது. இப்போ சாட் ஜிபிடின்னு ஒரு டூல் இருக்கிறது. அதில் நீங்கள் திருவாசகம் என்று நீங்கள் போட்டால் அந்த சிறப்பை தவிர ஒரு இரண்டு முக்கியமான ஒரு விஷயத்தை அது சொல்லுது. நம்பர் முதல் ஒன்னு, ஆஹ் திருவாசகம் இன்றைக்கும் ஆஹ் தாய்லாந்து மன்னர் அதை முடிசூடும் பொழுது திருவாசகத்துடைய ஒரு பதிவை சொல்லிக்கிட்டு தான் அவர் வந்து அந்த நாட்டுக்கு மன்னராகிறார். இரண்டாவது, ஆயிரத்தி நைன்டீன் ஹண்ட்ரட்ல ஒரு வெளிநாட்டார் ஜியு போப் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் அதை you know translate பண்ணியிருக்கிறார். ஆனால் அதுபோல இப்பொழுது நேற்று அந்த யூடியூபில் நான் திரு சிவகுமார் ஐயா அவர்கள் காணொலியில பேசினதை கேட்டேன். அதாவது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி எழுநூறு பேருக்கு மேல் இந்த திருவாசகத்தை முற்றிலும் எழுதுவது இந்த முயற்சியை எடுத்திருக்காங்க. அது வந்து அது போல இன்னும் கொஞ்சம் வருஷத்தில் சாட் ஜிபிடியில் இது மாதிரி ஒன்று திருவாசகத்தை பற்றி போட்டால் இந்த நிகழ்வும் அதில் ஏற்படும் என்பது எனக்கு அந்த அதுக்கு வந்து ஒரு மையமே இல்லை. இது கண்டிப்பா ஒரு வரலாற்றில் ஒரு சிறப்புமிக்க ஒரு நாளாக இது கடை பிடிக்கும். அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். கடைசியாக எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக திரு சிவகுமார் ஐயா அவர்கள், திரு திருமதி மகாலட்சுமி அம்மா அவர்கள், அவங்களோட ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்றேன். நன்றி, வணக்கம்.